புதாம മലേ പണ പൂള മഹേ ഭയ

மனையிருள் மிகுத்து திருநாடி அகமாதை தசேமம் இது உன் ஓயின்று அனிபரும் இடுப்பசா

uh oh. what do you பாடல் எண் இருநூற்றி பத்து மனையவள் நகைக்கு என துவங்கும் ஞானமலை திருப்புகழ் ஞானமலை அரக்கோணம் காட்பாடி வழியில் சோளிங்கர் ரயில் நிலையம் அமைந்துள்ள பானாவரம் அருகில் கோவிந்தச்சேரி கிராமத்தில் ஞானமலை சுவாமி திருக்கோவிலில் முருகன் பிரம்மசாஸ்தாவாக தேவியருடன் காட்சியளிக்கிறார் மலைமேல் அருணகிரியாருக்கு யோக அனுபூதி அளித்த முருகன் திருப்பாதங்களைக் கண்டு தரிசிக்கலாம் சிறுவாபுரி முருகன் அபிஷேக குழுவினர் திருப்படி கட்டி திருப்பணி செய்துள்ளார்கள் மனையவள் நகைக்க ஊரின் அனைவரும் நகைக்க லோக மகளிரு நகைக்க தாதை தமரோடும் மனையாள் நகைக்க ஊரிலுள்ள யாவரும் நகைக்க உலகிலுள்ள மகளிர் நகைக்க தந்தை சுற்றத்தாரோடும் மனமது சலிப்ப நாயன் உளமது சலிப்ப யாரும் வசிமொழி பிதற்றி நாளும் அடியேனை மனம் சலிப்ப வெறுப்படைய அடியேனும் உள்ளம் வெறுப்ப யாவரும் பழிப்பு மொழியை பலகால் ஆராயாது பேசி நாள்தோறும் அடியேனை அனைவரும் இழிப்ப நாடும் மன இருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த க்ஷேமம் இதுவோ என்று எல்லோரும் இழிவாக பேச எண்ணமிடும் மனத்திலே இருள் மிகுந்து யோசித்துப் பார்த்தால் நான் பிறப்பை எடுத்த இன்பம் இதுதானோ என்று அடியனும் நினைத்து நாளும் உடல் உயிர்வெடுத்தபோது அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே அடியேனும் நினைத்து நாளும் நாள்தோறும் நினைத்து முடிவிலே உடலினின்றும் உயிரைவிட துணிந்த சமயத்திலே அடியேனிடம் வந்து நீ அப்பொழுது அளித்த திருவடி தீட்சி செய்த பாதத்தை அருள் புரிந்து உதவுக தான என முரசொலிப்ப வீணை தமதுகம் மறைக்குழாமும் அலைமோத தனதனதத்தான என்று முரசு பறை ஒலி செய்ய வீணை தமருகம் உடுக்கை ஒலி கூட்டம் இவையெல்லாம் போல பெருக தடி நிகர் அயில் கடாவி அசுரர்கள் இறக்குமாறு சமரேடி விடுத்த ஜோதி முருகோனே மின்னல் போல ஒளிவிடும் வேலை செலுத்தி அசுரர்கள் இறக்குமாறு போர்க்களத்தை விடுத்த ஜோதி முருகனே எனி மனமுறுக்கி யோக அனுபூதியளித்த பாத எழுதறிய பச்சைமீனி உமைபாலா என் மனத்தை உருக்கி யோக அனுபூதியளித்த திருவடிகளை உடையவனே எழுதுவதற்கு அரிய பச்சைமேனியை உடைய உமையின் பாலகனே இமையவர் துதிப்ப ஞானமலை உரை குரத்தி பாக இலகிய மேவு பெருமாளே தேவர்கள் துதிக்க ஞானமலையிலே வீற்றிருக்கும் குரத்தி வள்ளியின் பங்கனே விளங்குகின்ற சசி இந்திராணியின் மகள் தேவசேனை விரும்புகின்ற பெருமாளே அடியேன் உடலினின்றும் உயிரை விட சமயத்திலே அடியேனிடம் வந்து நீ அப்பொழுது அழித்த திருவிடை தீட்சி செய்த பாதத்தை அருள் புரிந்து உதவுக